அன்பிற்குள்ளே இப்போ நம்ம பார்க்குறது வந்து அருள்மிகு சவுந்தராம்பாள் சமேத ஒப்பிலாமணி ஆலயம், வடமறைக்காடு, காரைக்கால். வடமறைக்காடுன்னொன்னே ஒரு சில சந்தேகங்கள் வரும். இது வந்து காரைக்கால் டவுன் உள்ளார முக்கியமான டவுன் உள்ளார தான் இருக்குது. வடமறைக்காடுங்கிறது ஏற்கனவே பூர்வீக பெயராக இருக்குது. இது முக்கியமான டவுன் உள்ளார தான் இருக்குது. இதோட சிறப்பம்சம் இப்போ பார்க்க போகிறோம். உள்ளார நெஞ்சோடனே ரிஷிகள் ரிஷிகளோட தவம் செய்த நிலையில் இருக்கின்றார். இது ஒரு பெரிய விசேஷம், எந்த கோயிலையும் பார்க்க முடியாது. பார்த்துட்டு நேராக நம்ம பலிபீடத்தில் பார்த்தோம். பலிபீடத்தில் அதுக்கப்புறம் நம்ம நந்தியம்பெருமானை பார்த்துட்ருக்குறோம். நம்ம பார்த்துட்டு அப்படியே நேராக உழவார பணி நடைபெற்றுட்டுருக்கு. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த உப்பிலிநாதர் சவுந்தராம்ப சமேத உப்பிலிநாதர் கோயிலில் இப்போ நம்ம வலம் வரோம். வலம் வந்தோன்னா கணபதியை பார்க்குறோம். செல்வ விநாயகர், செல்வ விநாயகரை வந்து ஒரு பெரிய சிறப்பாக இருக்குது. செல்வ விநாயகர் ஆலயம். விநாயகர்லேயே வந்து இது வந்து சிறப்பான செல்வ விநாயகராக இருக்கார். ஆண்டவா ஈஸ்வரா எம்பெருமானே பாருங்க, செல்வ விநாயகர் வணங்கிங்க. எல்லாம் உடைய இறைவனோட சிறப்பாக இருக்கார் பாருங்க. இப்போ பணி நடந்துட்டதுனால அலங்காரம் இனிமேல் தான் பண்ணுவாங்க. அடுத்து குரு தட்சிணாமூர்த்தி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ சத பிரம்மா தஸ்மை குருவே நம. பார்த்துட்டு இதில் ஒரு சிறப்புன்னா இங்கேயே வந்து வேம்பும் இருக்குது. இப்போ தலை விருட்சமாக வணங்குறாங்க. அருமையான ஒரு கண்கால் கண்கொள்ள காட்சி இது. இங்கே வந்து வணங்குறது பெரிய விஷயந்தான். பார்த்துங்க. பார்த்துட்டு ரொம்ப நேரம் அடுத்தது எங்கே போகிறோம்? கணபதியை பார்த்து பிச்சை பார்த்தாச்சு. நேராக லிங்கோத்பவரை வணங்கிக்கிட்டு ஓம் லிங்கோத்பவா போற்றி. பால செல்வா சுப்பிரமணியர், வித்தியாசமான பேர் செல்வ சுப்பிரமணியர். எவ்வளோ சிறப்பாக இருக்கு பாருங்க. தேவசேனா சமேத சுப்பிரமணியர் அருமையாக இருக்கு பாருங்க. அதை பார்த்துட்டு அடுத்தது நம்ம பிரம்மாவை பார்க்க போகிறோம்.
துர்க்கை அம்மன். இந்த அம்மாவே இந்த கோயிலில் இல்லை போல இருக்கு. சண்டிகேஸ்வரர் துர்க்கை அம்மன் ஆலயம். சண்டிகேஸ்வரர் ஆலயம் இது. சண்டிகேஸ்வரர் துர்க்கை அம்மனை வணங்குறோம். உழவரா பணி நடந்துகிட்ருக்கு. இந்த பணிக்காக தான் வந்தோம். பார்த்து எல்லாம் வல்ல ஒப்பிலியாமணிநாதர் இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். உழவரா பணி நடந்துட்டு இருக்கிறதுனால உள்ளார பணி நடந்துட்டு இருக்கு.
கருவறை பிடிக்க வேண்டாம் சாமி, தயவு செஞ்சு கருவறை மட்டும் வேண்டாம் சாமி.
ஆ சரி சரி. நந்திகேஸ்வரர் வணங்கி வருவரை வேண்டாம் வேண்டாம் சொன்னால் நவக்கரங்களும் இருக்குது. அடுத்த ஒரு ரவுண்டு வரும். எல்லாம் வல்ல இறைவனர்களும் சிறப்பாக எல்லாரும் நன்றி நன்றி, வணக்கம்.